வணக்கம். இந்திய சுதந்திர போராட்ட வரலாறுன்னு சொன்னாலே அது வந்து வெறும் வருஷங்களோ இல்ல ஒப்பந்தங்களோ மட்டும் இல்ல. அதுக்குள்ள எத்தனையோ தியாகங்கள், எத்தனையோ வீரக் கதைகள் இருக்கு.
ஆமா.
உங்ககிட்ட இருக்கிற இந்த ஆய்வு தகவல்களை வச்சு நாம இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டு மண்ணிலிருந்து ஆங்கிலேயரை எதிர்த்து நின்ன சில முக்கியமான, ஆனா சில சமயம் மறக்கப்பட்ட வீரர்களை பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
நிச்சயமா. இந்த ஆய்வுல சொல்ற மாதிரி நாம பொதுவா அதிகம் பேசாத ஆனா ரொம்ப முக்கியமான சிலரோட பங்களிப்பை பத்தி பார்க்க போறோம். இவங்க ஒவ்வொருத்தரோட கதையும் ம் சுதந்திரத்தோட உண்மையான விலை என்னன்னு நமக்கு கண்டிப்பா உணர்த்தும்.
சரி, அப்போ அவங்களோட அந்த துணிச்சல், அவங்க போராட்ட முறைகள், இதையெல்லாம் கொஞ்சம் அலசுவோம்.
ஆகட்டும்.
முதல்ல வீரமங்கை வேலுநாச்சியார். அடேங்கப்பா, என்ன ஒரு ஆளுமை பாருங்க. ராமநாதபுரத்து இளவரசி. ஆனா பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியை நேரடியா எதிர்த்து போரிட்ட முதல் இந்திய ராணின்னு இந்த குறிப்புகள் சொல்லுது. அதுவும் எப்போ? ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதுகள்லயே.
ஆமா, யோசிக்கணும் அப்பதைய சூழல்ல.
அவங்க சும்மா ஒரு ராணியா மட்டும் இல்லாம நிறைய போர்க்கலைகள்ல தேர்ந்தவங்கன்னு இருக்கு. ஆயுத பயிற்சி, குதிரையேற்றம், அப்புறம் இது வளரின்னு ஒண்ணு.
ஆமா, வளரி. அது வந்து குறி தவறாம தாக்கக்கூடிய ஒரு வீச ஆயுதம். சிலம்பமும் கூட.
ஓ, கம்பு சண்டையிலயும் கெட்டிக்காரங்க.
ஆமா, இங்க நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்க தனியா போராடல. அதுதான் அவங்களோட ராஜதந்திரம்.
அப்படியா?
இந்த தகவல்கள் படி ஹைதர் அலியோட ராணுவ உதவி, அப்புறம் மருது சகோதரர்கள் மாதிரி ரொம்ப நம்பிக்கையான தளபதிகள், நிலப்பிரபுக்கள், ஏன் தலித் தளபதிகளோட ஆதரவுன்னு ஒரு பெரிய கூட்டணியே உருவாக்கியிருக்காங்க.
ஹம்.
கிழக்கிந்திய கம்பெனியை எதிர்க்கிறதுக்காக. அந்த காலத்துல ஒரு பெண் தலைமை தாங்கி இவ்வளவு பெரிய படையை ஒன்னா சேர்க்கறதுங்கிறது ம் சாதாரண விஷயம் இல்ல. இது வரலாற்றுல ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு.
அவங்களோட தளபதி குயிலியை பத்தியும் இந்த குறிப்புகள்ல இருக்கு. அவங்களோட தியாகம் இருக்கே, அடாடா, நினைச்சாலே உடம்பு சிலிர்க்குது. எதிரியோட ஆயுத கிடங்குக்குள்ள தன் மேலேயே நெருப்பு வச்சுக்கிட்டு உள்ள போய் அதை அழிச்சாங்கன்னு இருக்கு. என்ன ஒரு அர்ப்பணிப்பு!
ஆமா.
இதனால தான் அவங்கள இந்தியாவோட முதல் தற்கொலை போராளின்னு கூட சொல்றாங்க. இந்த தியாகம் இல்லாம வேலுநாச்சியாரோட வெற்றி சாத்தியமா இருக்குமா? அப்படி ஒரு கேள்வி எழும்புது இல்லையா?
உண்மைதான். அந்த ஒரு செயல் அந்த போரோட போக்கையே மாத்திருச்சு. சரி, அடுத்து நம்ம பார்க்க போறவர் வந்து கொஞ்சம் வேற மாதிரி போராடினவர். நேரடி போர் இல்ல, ஆனா பிரிட்டிஷ் அதிகாரத்தோட அஸ்திவாரத்தையே ஆட்டி பார்த்த முயற்சி அது.
யாரு? கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்தானே?
அதேதான், வ உ சி.
ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டுல பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. இந்த ஆய்வுல அவரை பத்தி சொல்ற விஷயம் பிரமிப்பா இருக்கு. பிரிட்டிஷ் கம்பெனிகளோட அந்த கடல் வணிக ஆதிக்கம் இருக்கே, அதை உடைக்கணும்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனின்னு ஒரு இந்திய கப்பல் நிறுவனத்தையே தொடங்கியிருக்கார்.
ம்.
தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் நடுவுல நம்ம கப்பலை ஓட விட்டிருக்காரு. ஆஹா, இது ஏதோ தொழில் முயற்சி மாதிரி மட்டும் தெரியலையே.
இல்லவே இல்ல. இது வந்து முழுக்க முழுக்க பொருளாதார சுதந்திரத்துக்கான ஒரு போர்னு சொல்லணும். British India Steam Navigation Company, பிஎஸ்என்சின்னு சொல்லுவாங்க. அவங்க தான் அப்போ கடல் வணிகத்துல ஏகபோகமா இருந்தாங்க.
ஓ, அவங்களுக்கு போட்டியா?
ஆமா, அவங்களுக்கு நேரடி போட்டியா ஒரு இந்திய நிறுவனத்தை ஆரம்பிக்கிறதுங்கிறது அது பிரிட்டிஷ் ஆட்சிக்கு விட்ட நேரடி சவால் மாதிரி. யோசிச்சு பாருங்க, அவங்களோட ஆதிக்கத்தையே கேள்வி கேட்கறாங்க.
ஆமால்ல.
இதனால அவர் பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்ல. இந்த குறிப்புகள்லே இருக்கு பாருங்க. கடுமையான சிறை தண்டனை, அப்புறம் செக்கிழுக்க வச்சதுன்னு ரொம்ப கொடுமைகளை அனுபவிச்சிருக்காரு.
சுதந்திரத்துக்காக செக்கிழுத்த செம்மல், அடையப்பா. அவருடைய தியாகம் வெறும் வணிகம் சம்பந்தப்பட்டதில்ல, அது ஒரு பெரிய அரசியல் போராட்டமாவும் இருந்திருக்கு. சரி, அடுத்து நாம பார்க்க போற வீரர், அவரோட தியாகம் இன்னும் வேற மாதிரி. உயிர் போனாலும் பரவாயில்ல, தேசத்தோட மானம் போகக்கூடாதுன்னு நின்னவர் கொடிகாத்த குமரன்.
TiruppurKumaran. அவரோட இயற்பெயர் குமாரசாமி முதலியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல பிறந்தவர். இவர் வந்து இளைஞர்களை ஒன்னு திரட்டி தேசபந்து இளைஞர் சங்கம்னு ஒன்னு அமைச்சிருக்கார்.
ஓ, இளைஞர் சங்கமா?
ஆமா, இது வந்து ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான போராட்டங்களுக்கு இளைஞர்களை தயார்படுத்துற ஒரு முயற்சி.
அந்த முக்கியமான சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல நடந்திருக்கு இல்லையா?
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு.
அப்போ பிரிட்டிஷ் காவல்துறை வந்து மிருகத்தனமா தாக்கியிருக்கு. அப்போ கூட அந்த மூவர்ண கொடிய அவர் கீழே விடல.
ம்.
உசுரே போகுது, ஆனா கொடி பறக்குது. தலையில அடிபட்டு ரத்த சொட்ட சொட்ட அந்த கொடியை இறுக்கமா பிடிச்சபடியே உயிரை விட்டாருன்னு படிக்கும்போது என்ன சொல்றதுனே தெரியல. இதுதான் உண்மையான தேசப்பற்று. அதனால தானே அவருக்கு கொடி காத்த குமரன்னு பேர் வந்தது.
நிச்சயமா. அந்த கொடிங்கிறது வெறும் துணி இல்ல பாருங்க, அது ஒரு தேசத்தோட அடையாளம், சுதந்திரத்தோட சின்னம். அத வந்து தன் உயிரை விட மேலா மதிச்சிருக்கார் குமரன்.
ஆமா.
ஆக வேலுநாச்சியாரோட வீரம், வ உ சியோட அந்த வணிகப் புரட்சி, குமரனோட தியாகம்னு நாம பார்த்த இந்த மூணு பேருமே தமிழ்நாட்டின் போராட்ட வரலாற்றோட வெவ்வேறு முக்கியமான முகங்கள்.
ஆமா, இவங்கள மாதிரி இன்னும் எத்தனையோ நூறு பேர், சொல்லப்போனா ஆயிரக்கணக்கான பேர் தங்களோட வாழ்க்கைய, ரத்தத்தை, வியர்வையே இந்த மண்ணுக்காக கொடுத்திருப்பாங்கன்னு நினைக்கும்போது ஒரு பக்கம் பெருமையா இருக்கு.
உண்மை.
இந்த ஆய்வு தகவல்கள் நமக்கு சிலரை மட்டும்தான் அடையாளம் காட்டுது. ஆனா இவங்க எல்லாரோட ஒட்டுமொத்த போராட்டம் தான் நாம இன்னைக்கு அனுபவிக்கிற இந்த சுதந்திரம்.
சரி, இந்த உரையாடலோட கடைசியில உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். வேலுநாச்சியார், வ உ சி, குமரன் மாதிரி வீரர்களை பத்தி நாம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதுமா? இல்ல அவங்களோட தியாகங்களுக்கு நாம செய்யற உண்மையான மரியாதை என்னவா இருக்கும்?
உம்.
அவங்க கண்ட கனவு, அந்த சுதந்திரத்தை அர்த்தமுள்ளதாக்க நாம ஒவ்வொருத்தரும் என்ன செய்ய போறோம்? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.